இப்போ பார்த்தீங்கன்னா இது நெல் அறுவடை முடிஞ்சது, ஏற்கனவே முடிஞ்சது. அறுவடை முடிஞ்சது. ஃபஸ்ட்டு ஒரு சேடை விட்டோம், ரெண்டாவது ஒரு சேடை விட்டோம். ரெண்டு தடவை தான் சேடை விட்டு ஓட்டினோம். இருந்தாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய களையும் வருது, நெல் நிறைய கொட்டின நெல்லும் வருது. நம்ம களைக்கொல்லி எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல, களை தான் கண்டிப்பாக வெட்ட போகிறோம். இன்னும் பண்ணணுன்னா அந்த அந்த சீட்டு போட்டு கூட பண்ணலாம். அந்த பாலித்தீன் சீட்டு வரும், அந்த சீட்டு போட்டு கூட பண்ணலாம். நம்ம பண்ணோம்னா அதில் களை வராது. இருந்தாலும் நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு போக போக அடுத்து அதை தான் பண்ணலான் இருக்கோம். இந்த வயலில் வந்து கத்திரி வச்சுருக்கோம், அடியில் எருவு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் உழவு ஓட்டணும். ஒரு சேடை விட்டோம், திருப்பி அந்த நெல்லெல்லாம் முளைக்க விட்டு மறுபடியும் ஒரு சேடை விட்டு உழவு ஓட்டணும். மறுபடியுமே அந்த நெல் நிறைய கொட்டினது முளைச்சி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஜீவாமிர்தம் கொடுக்க போகிறோம் இப்போ வந்து. ஏன்னா அந்த செடி வச்சு இப்போ ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் ஆகுது. ஃபஸ்ட்டு ஜீவாமிர்தம் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு இதில் கத்திரி வச்சுருக்கோம், இதுலேயும் கத்திரி வச்சுருக்கோம். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்கோம். இதில் ஃபுல்லாக தக்காளி. நம்மளுக்கு அதிகமாக ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவை தக்காளி கத்திரிக்காய் தான். அதுக்கு தக்காளி கத்திரிக்காய். இதில் வந்து பச்சை மிளகா வச்சுருக்கோம். பச்சை மிளகாயும் நம்ம தேவைக்கு பச்சை மிளகாயும் வச்சுருக்கோம். இதில் இது எல்லாமே பச்சை மிளகா. இது ஊனி இப்போ தான் ஒரு ரெண்டு நாள் ஆகுது. அது இல்லாத ஓரத்தில் வந்து அவுத்திக்கீரையும் கொட்டை ஆமணக்கு கொட்டை கொட்டை முத்து இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஊனிடும். அது எதுக்குன்னா நிழலுக்கு நிழலுக்கும் இருக்கும், அந்த பூச்சியும் தாக்காது. அவுத்திக்கீரை போடுறதுனாலையும் இந்த ஆமணக்கு போடுறதுனால பூச்சி வந்து கொஞ்சம் தாக்காது. அதனால வந்து சைடில் எல்லாமே ஓரத்தில் அதுதான் ஊனியிருக்கும். இது எல்லாமே மிளகா நட்டு நட்டுருக்கோம். இது நிறைய முள்ளங்கி யூஸ் பண்ணாலும் ஒரே டைமில் அறுவடை பண்ணலன்னா அது என்ன ஆகும்னா வீணாக போயிடும், வெண்டலோடி. நம்ம தேவைக்கு என்னவோ அதை மட்டும்தான் பண்ணுறோம். இதில் வந்து ரெண்டு விதமான முள்ளங்கி வந்து சிவப்பு முள்ளங்கியும் வெள்ளை முள்ளங்கியும் இப்போ இன்றைக்கி ஊன போகிறோம். இதை தண்ணி வந்து ஊனி இப்போ மூணு நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் சேடை திருப்பி மறு தண்ணி விடணும். இப்போ இன்றைக்கி வந்து ஊனி இது நாலு நாள் ஆச்சு, அதனால் திருப்பி மறு தண்ணி விட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து களை தான் வெட்ட போகிறோம்.
களை வெட்டிக்கிட்டே இருந்து புல்லு விடாத இருந்தோம்னா கண்டிப்பாக வந்துடும் ஓரளவுக்கு. இருந்தாலும் நம்ம போடுற எருவில் மாடு சாப்பிடும், மாடு புல் விதையை சாப்பிடும்போது எருவு போடும்போது வரதான் செய்யும், புல்லு வரதான் செய்யும். களைக்கொல்லி நம்ம யூஸ் பண்ண போகிறதே கிடையாது.